நல்ல நேரம் மட்டும் ஒருத்தவனுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், உக்காளி கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சாதகமாக மாறி இருக்குங்க இந்த வருடம் T20 world cup. Pakistan team வந்துட்டு என்ன சொல்கிறது, பயங்கரமான டீம்னு நினச்சா அது ஒரு பாக்கு விற்கிற டீமாக இருக்குது. மிகப்பெரிய டீமை வந்துட்டு யூஏ தூ அந்த மாதிரி துப்பி அனுப்பிட்டாங்க என்று சொல்லாங்க விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. 159 அடிச்சிருந்தாங்க. டை பண்ணி யூஏ வந்துட்டு சூப்பர் ஓவரில் 80 ரன் அடிச்சு, அதாவது 18 ரன் அடிச்சு ஒரு ஓவரில் அவங்கள வந்துட்டு சோதியை பிதுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் அதாவது பாகிஸ்தானை பற்றி உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு அதாவது யூஎஸ்ஏ கிட்ட நம்ம தோத்துறக்கூடாது அந்த வெறியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பாகிஸ்தான் பவுலர்ஸ் முகமது அமீர் ஏற்கனவே இவங்க சூதாட்டத்தில் சிக்கினால்தான், ஹாரிஸ் ராஃப் இருக்கார் இல்லையா, அந்த டீமோட நட்சத்திர சீமர்ஸுங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பாலை டெம்பரிங் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு இந்த கை சேக் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் போவாங்க இல்லையா, அப்போ பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு பாகிஸ்தான் பிளேயர்களை கடுமையாக தாக்கியிருக்காங்க. அதில் சில பிளேயர்களுக்கு இன்ஜுரி. அண்ட் சேம் டைம் அப்போ கூட செக்யூரிட்டி கார்டு வந்துட்டு சேவ் பண்ணாலும் ரிசார்ட்டு பிளேயர்கள் வந்துட்டு ரூமுக்கு போய் தங்குவாங்க இல்லையா மிகப்பெரிய ஹோட்டலில், அங்கே ட்ராவலில் கிளம்பும்போது பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு கடுமையாக தாக்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த நிலையில் பாகிஸ்தான் மோதுனாலே இந்த ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கும். தோத்தா அந்த ஃபேன்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய அட்டுழியம் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் இவங்க இனிமேலும் விளையாண்டா பாதுகாப்பு குறைவாக இருக்கும். ஏன்னா அமெரிக்கா வந்துட்டு ரூல்ஸை செம்மையாக ஃபாலோ பண்ணக்கூடிய டீமுங்க, ஃபாலோ பண்ணக்கூடிய கண்ட்ரி. அவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் இதுக்கு மேலே விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான செய்தி, ஓகேவா. இந்த நிலையில் அதாவது இரண்டு பிளேயர்கள், அதாவது Haris Rauf and Mohammad Amir ball tampering பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏவோட தோற்றுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக நேற்று தோல்வி அருகில் வந்தவுடனே பால் டெம்பரிங் பண்ணி ஏதோ ஒரு இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்க. அது வீடியோ ஃபுட்டேஜில் தெரிய வந்திருக்குங்க. இந்த நிலையில வந்துட்டு ஒருவேளை பாகிஸ்தான் டீம் வந்துட்டு தடையிலிருந்து தப்பித்து இந்தியா கூட ஜூன் 9ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் மோதுறாங்க. அப்படி விளையாண்டாங்கன்னா ஹாரிஸ் ராப் முகமது அமீருக்கு வந்துட்டு பேன் செய்யப்படும். அதாவது அவங்க அந்த ஆட்டத்தில் வந்துட்டு நீக்கப்படுவார்கள் என்றும் ஐசிசி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பாகிஸ்தான் டீமோட ஒரு 2 கீ பிளேயர்னா இவங்க தான், 2 கீ பவுலர்னா இவங்க தான். இவங்க எல்லாருனா யூஎஸ்ஏ ஊதி தள்ளினாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்தியாவும் தூணு துப்பி விட்டு போயிடுவாங்க என்றே சொல்லலாம். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக மாறி இருக்கு என்றே சொல்லாங்க. ஏறத்தாழ நம்ம வந்துட்டு சூப்பர் 8ல் தகுதி பெற்றாச்சு. இப்போ அதிகாரப்பூர்வமாக அதாவது இந்த 2 பவுலர் வந்துட்டு நீக்கி இருக்காங்க அதிகாரப்பூர்வமாக, ஓகேவா. அதனால வந்துட்டு இந்தியாவுக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ஜூன் 9ஆம் தேதி நடைபெறுது இல்லையா, நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அமைந்திருக்கு என்று சொல்லாங்க. மேலும் அதாவது அதிகாரப்பூர்வமாக இவங்க பாலை டெம்பரிங் பண்ணியிருக்காங்க என்று தெரிய வந்திருக்குங்க. ஒரு சின்ன டீம் கிட்ட கூட இவ்வளோ சில்லறத்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த 2 பவுலர்களுக்கும் வந்துட்டு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் அமெரிக்காவுக்கு எதிராக தோத்தாங்க இல்லையா, அமெரிக்கானா யூஎஸ்ஏ டீம் தாங்க.
babar azam வந்துட்டு வெக்ஸ் ஆயிட்டாரு. இதுக்கு மேலே நான் கேப்டன் பண்ணுறதுக்கு தகுதி இல்லை, நான் வந்துட்டு அதாவது கேப்டன்சி கன்டினியூ பண்ணல, தொடர விரும்பலை என்றும் அவர் ஒரு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இந்த நிலையில் அந்த டீம் வந்துட்டு என்ன சொல்கிறதுங்க, இந்த கொத்து புரோட்டா மாதிரி பிச்சு போட்டு மண்டையெல்லாம் கஜமுஜான்னு ஆகிப்போச்சு. அதனால அவங்க இந்தியாவோட ஜூன் 9ஆம் தேதி ஃபைட் பண்ண வந்தாலும், ஏன்னா அந்த மேட்ச் வந்து வின் பண்ணி ஆகணும், படு உக்கரமாக வருவாங்க. ஆனால் ஏகப்பட்ட லெவலில் அந்த டீமில் எரார் ஆனதுனால ஈஸியாக ஜூஸியாக ஜுஜிப்பியாக வின் பண்ணிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.